வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழிசை அவர்களுக்கும் ஒரு மோதல். அதனால தான் மேடையில் தமிழிசை அவர்களை அமித்ஷா அவர்கள் வந்து கண்டிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு 2-3 நாட்களாக ஒரு டிபேட் வந்து நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த விவகாரத்தில் ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அண்ணாமலை அவர்கள் தமிழிசை அவர்களை வீட்டுக்கே நேரடியாக போய் சந்திச்சிருக்காரு. சந்திச்சு என்ன பதிவு கொடுத்திருக்காரு அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய வளர்ச்சிக்கு தமிழிசை அவர்களுடைய பங்கு மிக முக்கியமான பங்கு, அக்கா தமிழிசை அவர்களுடைய பங்கு முக்கியமான பங்கு, அவங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காரு. தமிழிசை அவர்களும் அன்பு தம்பி அண்ணாமலை அவர்களை சந்தித்ததுல மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தமிழிசை அவர்களும் பதிவு போட்டிருக்காங்க. ஆகா ஒன்று கூட்டிட்டாங்கயா ஒன்று கூட்டிட்டாங்கயா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் அதிமுகவும் இதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுக்கு இப்போ வந்து தமிழிசை அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒன்று சேர்ந்ததுல திமுகவுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய ஒரு அப்செட்டு. காரணம் என்னன்னா, இவ்வளவு நாட்களாக மீடியாக்கள் என்ன பண்ணாங்க, தமிழக பாஜகக்குள்ள நடக்கக்கூடிய அந்த உட்கட்சி இஷ்யூ குறித்து அதை மட்டும்தான் செய்தியாக வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு கீழே மக்கள் படக்கூடிய அந்த கஷ்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு எந்த ஒரு மீடியாவும் முக்கியத்துவம் கொடுக்கல. இதுதான் டைவர்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது. ஓகே, திமுக கவர்மெண்ட்டுக்கு கீழே ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை குறித்து மக்கள் வந்து பேசக்கூடாதுன்னா என்ன பண்ணணும், டைவர்ட் பண்ணணும். தமிழக பாஜகக்குள்ள நடக்கக்கூடிய அந்த இஷ்யூ குறித்து மீடியாக்கள் காட்டினாங்கன்னா மக்கள் இதை பேசுறதை வந்து மறந்துடுவாங்களா? இதுதான் டைவர்ட் பாலிடிக்ஸு. இதை வந்து இப்போ திமுக பண்ண முடியாது, ஒரு செக் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, தமிழக பாஜகக்குள்ள இருக்கக்கூடிய தலைவர்கள் அண்ணாமலைக்கு எதிராக இப்போ வந்து திரும்புறாங்க, சீனியர்ஸ் வந்து திரும்புறாங்க. தமிழக பாஜகக்குள்ள பெரிய பிரச்சனைகள்லாம் நடக்கும், கண்டிப்பாக bjp இன்னும் வந்து வீக் ஆயிரும் தமிழகத்தில் அப்படின்னு திராவிட கட்சிகள் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதிமுகவினர்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய நினைப்பு ஏமாற்றத்தை தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கு, நடக்கலை, ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுதுங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா, எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் தலைவர்களுக்கு இடையே சின்ன சின்ன இந்த ஈகோ பிரச்சனை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் திருச்சி எடுத்துக்கலாம். திருச்சியில் வந்து நேரு அவர்கள், இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், இவங்க ரெண்டு பேருக்கு இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இல்லையா? விழுப்புரத்தை எடுத்துக்கலாம், செஞ்சி மஸ்தான் அவர்கள், பொன்முடி அவர்கள், அவங்களுக்கு இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்லையா? இது மாதிரி எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு இடையே சின்ன சின்ன இந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வரதான் செய்யும். அது எல்லாத்தையும் தாண்டி பேச்சுவார்த்தை மூலமாகவும் அவங்க வந்து மறுபடியும் சேருவாங்க, கட்சியை வந்து பலப்படுத்துவாங்க. இதுதான் எல்லா கட்சியையும் நம்ம வந்து பார்ப்போம். என்னமோ தமிழக பாஜகக்குள்ள மட்டும்தான் பிரச்சனை நடக்கிற மாதிரி தமிழக மீடியாக்கள் ஒரு பெரிய பிம்பத்தை வந்து கட்டமைச்சாங்க. அந்த பிம்பத்தை அண்ணாமலை சரியான நேரத்தில் உடைச்சிருக்காரு. நேரடியாக தமிழிசை அவர்களுடைய வீட்டுக்கே போய் அவங்கள வந்து பாராட்டியிருக்காரு. இது அண்ணாமலையுடைய மெச்சூரிட்டியை வந்து காட்டுது. அண்ணாமலைக்கு அரசியல் பக்குவம் இல்லை, பாலிடிக்ஸில் அண்ணாமலைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க. இதுக்கு மேலே என்ன ஒரு பக்குவம் வேணும் அப்படின்னு பாஜகவினர் இப்போ அண்ணாமலைக்கு பாராட்டுக்களை இப்போ தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விவகாரம் திமுகவுக்கு எதிராகவே, திராவிட கட்சிகளுக்கு எதிராகவே திரும்பியிருக்கு. பாஜக பெண்களை மதிக்கக்கூடிய விதம் இதுதான், மேடையில் பாருங்க எப்படி திட்டுறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் அதிமுகவினர்லாம் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, shivaji krishnamoorthy இருக்கார் பார்த்தீங்களா, திமுகவுடைய பேச்சாளர். அவர் வந்து இந்த சம்பவம் குறித்து அவர் பேசினது தான் இப்போ பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, அதாவது அமித்ஷா அவர்கள் வந்து ஆந்திராவில் அமித்ஷா அவர்கள் வாயை மூடிட்டு சும்மா இரு, வெட்டி புதைச்சிருவேன் அப்படின்னு தமிழிசை அவர்கள்ட்ட சொல்லியிருக்கான் அமித்ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில் வந்து பேசியிருக்காரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அடுத்து என்னன்னா, அன்னைக்குன்னு பார்த்து சுருட்ட முடி எல்லாத்தையும் நீட்ட முடியாக்கி விகேருக்கெல்லாம் வந்து போய் ஸ்டைலாக போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில் போயிருக்குது, அமித்ஷா அவர்களை போயிருக்கான் சொல்லியிருக்கான், இது மாதிரி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசியிருக்காரு, ஒருமையில் பேசியிருக்காரு அப்படின்னு இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இப்போ குஷ்பு அவர்கள் வந்து இந்த விவகாரத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேசிய மகளிர் ஆணையம் இருக்காங்க பார்த்தீங்களா, பெண்கள் ஆணையம், அதனுடைய உறுப்பினர் அப்படிங்கிற முறையில் நான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு எதிராக நான் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறேன், அவருக்கு பாடத்தை வந்து கற்றுக் கொடுப்போம், நாங்கள் வந்து கற்றுக் கொடுப்போம், பெண்களை எப்படி வந்து மதிக்கணும் அப்படின்னு அவருக்கு சரியான பாடத்தை நாங்கள் புகட்டுவோம் அப்படின்னு இப்போ குஷ்பு அவர்கள் சொல்லியிருக்காங்க. பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, அமித்ஷா அவர்கள் மேடையில் தமிழிசை அவர்கள்ட்ட பேசினது கண்டிப்பான ஒரு முகபாவனையோட பேசினதுக்கே பெண்களை வந்து பாஜக மதிக்கக்கூடிய விதம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்தீங்களே. இப்போ திமுகவுடைய பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேடையில் எப்படி அநாகரிகமாக பேசியிருக்காரு பாருங்க, இப்போ திமுக அவர் மீது ஆக்ஷன் எடுக்குமா அப்படின்னு பாஜகவினர் இப்போ திமுகவுக்கே செக்க வச்சிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த விவகாரம் திமுகவுக்கு எதிராகவே வந்து திரும்பி இருக்கு. இந்த டாபிக்கை பற்றி ராதிகா சரத்குமார் அவர்களும் sivaji krishnamoorthy அவர்கள் இப்போதான் ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி ராதிகா சரத்குமார் அவர்கள் குறித்து அநாகரிகமாக வந்து பேசினாரு. அப்பவே ஆக்ஷன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா இப்போ வந்து தமிழிசை அவர்கள் குறித்து அநாகரிகமாக பேசியிருக்க மாட்டார். இதுக்கு முன்னாடியே கவர்னரை வந்து பேசினதுக்காகவும் குஷ்பு அவர்களை வந்து பேசினதுக்காகவும் கட்சியிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. திமுக வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு கொஞ்ச நாட்களுக்கு பிறகு மறுபடியும் அவங்க வந்து கட்சியிலே வந்து சேர்த்துக்கிட்டாங்க. இவங்களெல்லாம் வந்து டிஸ்மிஸ் பண்ணாமல் சும்மா டெம்பரவரியாக சஸ்பெண்ட் பண்ணுறது கண் துடைப்புக்காக, இதை தான் திமுக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு குஷ்பு அவர்கள் ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை வந்து பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.